வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்கும் பணியை வெளியுறவுத்துறை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் திரு சுதர்ஷன் ரெட்டி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார் தமிழகத்தில் பள்ளிக் துறையை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது காவிரி ஆற்றில் அதிகளவு அளவு நீர் வெளியேற்றப்படுவதால் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரம் கன அடியை கடந்துள்ளது ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்றார் இனி விரிவான செய்திகள் வெளியுறவுத்துறை அதிகாரிகளின் பணி உள்நாட்டு தேவைக்கேற்பவும் இந்தியாவே வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் வகையிலும் அமைய வேண்டும் என குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளாா் புதுதில்லியில் இன்று தம்மை சந்தித்த இந்திய வெளியுறவு பணி பயிற்சி அதிகாரிகள் இடையே பேசிய அவர் புதிதாக பணியில் சேரும் அதிகாரிகள் நாட்டின் பண்பட்ட அறிவாற்றல் அமைதி பன்முகத்தன்மை அஹிம்சை போன்ற நன்மதிப்புகளின் அடிப்படையில் பணியாற்றுமாறு கேட்டுக் கொண்டார் அதேவேளையில் நாட்டில் உள்ள பல்வேறு தரப்பைச் சேர்ந்த மக்கள் மற்றும் அனைத்து கலாச்சாரங்களுக்கும் மதிப்பளிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா பொருளாதாரத்திலும் வேகமாக வளர்ந்து வருவதை சுட்டிக்காட்டிய குடியரசுத் தலைவர் தங்களது செயல்பாடுகள் மூலம் வெளிநாடுகளில் இந்தியாவின் பெருமையை நிலைநாட்ட பாடுபடுமாறும் அறிவுறுத்தினாா் குடியரசுத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி திரு சுதர்ஷன் ரெட்டி போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது புதுதில்லியில் இன்று நடைபெற்ற கூட்டணி கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டத்திற்குப் பிறகு காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே செய்தியாளர்களிடம் இதனைத் தெரிவித்தார் திரு சுதர்ஷன் ரெட்டி வரும் இருபத்தோராம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய இருப்பதாகவும் திரு கார்கே குறிப்பிட்டார் ஜவுளி ஏற்றுமதியை ஊக்குவிக்கும் வகையில் ஜவுளி மீதான சரக்கு மற்றும் சேவை வரியை சீரமைக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு பவித்ரா மார்கரிட்டா தெரிவித்துள்ளார் மக்களவையில் இதனை தெரிவித்த அவர் கச்சா பட்டு மற்றும் சணல் இழைக்கு ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளாா் பருத்தி மற்றும் கச்சாப்பட்டுக்கு ஐந்து சதவீத வரி விதிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் அரசின் நடவடிக்கைகள் காரணமாக கடந்த ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலத்தில் ஜவுளி ஏற்றுமதி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் திரு பவித்ரா மார்கரிட்டா தெரிவித்துள்ளார் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான தகவல் பரிமாற்றத்தை எளிதாக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த ராய் தெரிவித்துள்ளார் மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர் அந்தந்த மாநிலங்களின் முதலாவது அதிகாரப்பூர்வ மொழியில் தகவல் பரிமாற்றத்தை மேற்கொள்ள உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் இந்திய மொழிகள் பிரிவு முயற்சி மேற்கொண்டுள்ளதாக கூறினார் இதற்கென பன்மொழி திறன் வாய்ந்த மென்பொருளை உருவாக்குவதற்கான பணிகள் புனேவில் உள்ள கணினி மேம்பாட்டு மையத்திடம் திரு வழங்கப்பட்டுள்ளதாகவும் நித்யானந்த ராய் தெரிவித்தார் பள்ளிக்கல்வித்துறையை மேம்படுத்த மாநில அரசு உரிய நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார் திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளால் பள்ளியில் இடைநிற்றல் ஏழு புள்ளி ஏழு சதவீதமாக குறைந்துள்ளது என்று தெரிவித்தார் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மட்டும் இருக்கக்கூடிய ஹைடெக் லேப்ஸ் வந்து ஒட்டு மொத்தமாக இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு எலிமெண்ட்ரி ஸ்மார்ட் போர்டு நம்ம எப்படி நம்ம கொண்டு வந்து தனியார் பள்ளியில் இருக்கின்ற ஒரு ஃபெசிலிட்டிஸ் அது சார்ந்த டெக்னாலஜி நம்ம பிள்ளைங்க கொண்டு வரணும்னா வெறும் நகர பகுதி மட்டும் இல்ல ஒட்டுமொத்த கிராமப்பகுதி பகுதி வரைக்கும் இன்னைக்கு வந்து அதுக்கான டெக்னாலஜி கொண்டு போய் நாம சேர்த்திருக்கோம் நம்முடைய ஆசிரியர்களும் சரி மாணவ செல்வங்களும் சரி இந்திய அளவில் இன்னைக்கு வந்து தங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு சாதனைகள் சேர்த்து தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக நம்முடைய தேர்ச்சி விகிதம் பத்து பதினொன்று பண்டல் நம்ம எந்த அளவுக்கு கொண்டு வரோம் எலிமெண்ட் லெவலில் வந்து டிராப் அவுட்டுங்கிறது ஜீரோ ஆக்கியிருக்கோம் நம்ம ஹை செகண்டரி ஸ்கூல் என்று வரும்பொழுது ஒட்டுமொத்த தேசிய இடைநிலோட சராசரி பதினாலு சதவீதம் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்ம குறைச்சிருக்கோம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுதன் காலம் கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் அதிகரித்துள்ளதால் ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து இன்று மாலை ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் கன கடந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் காவிரி நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளான கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகள் தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது இதன் காரணமாக இவ்விரு அணைகளுக்கு வரும் தண்ணீர் முழுவதும் காவிரி ஆற்றில் உபரி நீராக திறந்துவிடப்படுகிறது இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது வினாடிக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் கனடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள பகுதிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார் மேலும் தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் தொடர்ந்து காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தமிழக எல்லையான பெலிகுண்டலில் கண்காணித்து வருவது குறிப்பிடத்தக்கது தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி இதனிடையே மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஒரு லட்சம் கனஅடிக்கும் கூடுதலாக இருப்பதை கருத்தில் கொண்டு தற்போது ஐம்பதாயிரத்து ஐநூறு கன தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது தற்போது அணையின் நீர்மட்டம் நூற்று பதினெட்டு புள்ளி மூன்று ஏழு அடியாக உள்ளது தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளின் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழக கடலோர பகுதிகள் ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளிலும் வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும் கேரள கர்நாடக கடலோரப் பகுதிகள் கொங்கன் கோவா கடலோர பகுதிகள் மகாராஷ்டிரா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குஜராத் மத்திய மற்றும் தென்மேற்கு அரபு கடல் பகுதிகளிலும் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் மாவட்ட செய்திகள் சென்னை கொளத்தூர் தொகுதியில் பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் கட்டப்பட்டு வரும் வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட புதிய கட்டிடப் பணிகளை அமைச்சர் திரு சேகர்பாபு இன்று ஆய்வு செய்தார் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டப்பணிகளின் முன்னேற்றம் குறித்து அத்துறைக்கான அமைச்சர் திரு கே நேரு சென்னையில் இன்று அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் விவசாயிகள் நலன் காக்கும் நாள் கூட்டம் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் என்று ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தின்போது சுற்றுச்சூழலுக்கு உகந்த சிலைகளை பயன்படுத்துமாறு சென்னை மாவட்ட ஆட்சியர் திருமதி ராஷ்மி சித்தாத் ஜகடே கேட்டுக் புதுக்கோட்டையில் பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு கீழ் ஆசிரியர்களுக்கான பயிற்சியை ஆட்சியர் திருமதி அருணா தொடங்கி வைத்தார் தேனியில் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் பாதிப்புகள் குறித்து விளக்கும் வகையில் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது நீலகிரி மாவட்டம் உதகையில் வீசிய பலத்த காற்று காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்ததால் அங்குள்ள படகு இல்லம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது சென்னை பள்ளிகளில் படித்து பத்தாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று கல்வி சுற்றுலா செல்லும் மாணவர்களை மேயர் திருமதி பிரியா வழி அனுப்பி வைத்தார் அரக்கோணம் மேற்கொள்ளவிருந்த பராமரிப்பு பணிகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதால் தன்பாத் ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில் அறிவிக்கப்பட்டிருந்த மாற்றம் ரத்து செய்யப்பட்டு இந்த ரயில் வழக்கம் போல இயங்கும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது செய்திகள் ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் பதக்கம் வென்றார் கஜகஸ்தானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார் மகளிர் குழு பிரிவில் இந்தியா பதக்கம் வென்றது பத்தில் நடைபெற்று வரும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஹாக்கி போட்டித் தொடரின் மூன்றாவது ஆட்டத்தில் இந்தியா மூன்று இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது ஆசிய கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டித் தொடருக்கான பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியை அறிவித்துள்ளது இந்த அணியின் கேப்டனாக சூர்யகுமார் யாதவும் துணை கேப்டனாக சுப்மன் கில்லும் அறிவிக்கப்பட்டுள்ளனர் எட்டு நாடுகள் பங்கேற்கும் இப்போட்டிகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது பல்கேரியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் செய்திகள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்கும் பணியை வெளியுறவுத்துறை அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி சார்பில் திரு சுதர்ஷன் ரெட்டி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளாா் தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது காவிரி ஆற்றில் அதிக அளவு உபரிநீர் வெளியேற்றப்படுவதால் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து ஒரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் கன் கடந்துள்ளது ஆசிய துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்றார் இத்துடன் இந்த நிறைவடைந்தது